கருப்பசாமிக்கு. அதே கோயமுத்தூர் எல்லை குழந்தை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தவர்கள் யார்? யார்ப்பா? யாருக்குடா குழந்தை? வாங்கடா தம்பி, வாங்க, கால் வந்துட்டு வா. மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா. ஐயா பக்கத்துல வா ஐயா. மருதமலைக்கு போயிருக்கீங்களாப்பா?
போயிட்டு
என்னைக்குடா போறீங்க?
போன ட்ரிப் இங்கே வந்துட்டு அப்புறம் போயிட்டு வந்தேன்.
முருகனை பார்த்து கும்பிட்டுட்டு வந்தீங்களா? உன்ன மாதிரி அழகான ஒரு பிள்ளை பிறக்கணும், உன் பேர் வைக்கணும் ஐயான்னு சொன்னீங்களா? காலில் விழுட்டு வாங்க என் செல்ல மக்களே. தைப்பூச திருநாளுக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். பிறக்கிற பிள்ளை ஆண்மகனாக பிறப்பான். சரவணகுமார் என்று பெயர் வைக்க வேண்டும். அவன் எதிர்காலத்தில் என்ஜினியராக இருப்பான். வெளிநாட்டுக்கு சென்று சம்பாத்தியங்கள் செய்வான். அப்பொழுது உன்னுடைய உடல்நிலையிலே ஒரு பக்கத்து கால் நரம்பில் பாதிக்கப்பட்டு நடக்கிறதுக்கு வழியாக இருப்பாய். அதை நானே குணமாக்கி உனக்கு தருவேன். அதற்கு முன்னால புதிய வீடு ஒன்று கட்டுவாய். இந்தா செல்வா கூட இரு. இந்தா மகளே, இந்த கனியை இன்று இரவே சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைவாய், புண்ணியமும் அடைவாய். இந்தாப்பா, பணம் வேணும்னு கேட்க மாட்டியாடா? வேணும் சொல்லு. இந்தா வச்சுக்கா, புண்ணியம் பெறுப்போம்.